நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் உங்களையும் எங்களையும் நமது வீடியோக்கள் இணைக்கும்.
கவிதை பல படைப்போம், உங்கள் மனதில் இடம் பிடிப்போம்.
அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். சுதந்திர தின வாழ்த்து.
இந்தியாவின் வரலாற்றை உலகெங்கும் பரப்புவோம். பாரம்பரிய விவசாயத்தின் வீழ்ச்சியை மீட்போம். இந்தியாவின் பெருமையை பாரெங்கும் போற்றுவோம். இந்தியனாகவே உலகெங்கும் சிறப்போம்.
தேசிய கீதம் பெருமித பாடலாய் வந்து தேசமெங்கும் ஒற்றுமையை பரப்புதே. இந்தியாவின் அணு ஆயுத சோதனைக்கு உலகமே பயந்து மிரண்டதே.
வீரத்தின் அடையாளத்தை எல்லையில் காட்டி நாட்டை காக்கும் இராணுவமே, உயிரை பணயம் வைத்து மக்களை காக்கும் இராணுவத்தை எப்போதும் போற்றுவோமே.
அரிய பல சாதனைகளை படைத்து சரித்திர புத்தகத்தை நிரப்பினர். அரிய பல சாதனைகளை படைத்து சரித்திர புத்தகத்தை நிரப்பினர். அறிவியல் மூளையை வைத்து இந்தியாவிற்கு பெருமையை சேர்த்தனர். அறிவியல் மூளையை வைத்து இந்தியாவிற்கு பெருமையை சேர்த்தனர்.
சுதந்திர இந்தியாவை பெற பல மேதைகள் கடுமையாய் உழைத்தனர். தூய்மையாக இந்தியாவை மாற்ற மக்கள் ஒற்றுமையாய் இணைந்தனர்.
நன்மையை செய்யும் நாடாக நல்லரசான இந்தியாவை போற்றுவோம். நன்மையை செய்யும் நாடாக நல்லரசான இந்தியாவை போற்றுவோம். சுதந்திர இந்தியா தூய்மையாக மாறி வல்லரசாக மாற்ற முயல்வோம்.
என்றும் உங்களுடன் அரசுசிபி இணைவோம் பல கவிதைகளுடன்.